ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெற உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
யோவான் 3:30. அவரது செல்வாக்கு பெருக வேண்டும், எனது செல்வாக்கு குறைய வேண்டும் என்றார். சிலையாய் வடிக்கப்பட்டதால் கல் சிறப்பு பெறுகிறது. என்னுடையது என சொல்லிக்கொள்ளும் அனைத்தும் கடவுளால் கொடுக்கப்பட்டதே தவிர நாமே விலை கொடுத்து வாங்கி கொண்டதோ அல்லது உருவாக்கி கொண்டதோ அல்ல. கடவுளால் அருளப்படாவிட்டால் எவரும் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதேபோல அவர் தர விரும்புவதை எவரும் தடுத்து நிறுத்தவும் முடியாது. பிறர் புகழ்பட வாழ்வது நமது பெருமைக்கு அல்ல, கடவுளின் மகிமைக்கு. பிறர் நம்மை பாராட்டும் பொழுது தாழ்ச்சி நிறை உள்ளத்தோடு ஏற்று நன்றி நிறை உள்ளத்தோடு இறைவனுக்கு மகிமை சேர்க்க வேண்டும். என்னுடைய திறமை எனது வெற்றி என்று தற்புகழ்ச்சி கொள்ள எந்த படைப்புக்கும் தகுதியில்லை. அனைத்தும் படைக்கப்பட்டவரிடமிருந்து பெற்றுக்கொண்டதே. கடவுளின் புகழ் பெருகட்டும், நம்மில் தாழ்ச்சி வளரட்டும். நாமஜபம். இயேசுவே, எதிலும் எப்பொழுதும் உம்மை முன்னிலைப்படுத்தும் தாழ்ச்சி நிறை மனதை தாரும். இயேசுவே, எதிலும் எப்பொழுதும் உம்மை முன்னிலைப்படுத்தும் தாழ்ச்சி நிறை மனதை தாரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
உணவாய் நீ வருவாய், உன்னுயிராய் உறவாய் தினம் வாழ உதயமும் நான் காண, என் இதயம் நிதமும் உனில் சேர, உணவாய் நீ வருவாய், எனில் நிறைவாய் நீ உறைவாய். வாருமே எனில் வாருமே, அப்பமாய் வாருமே, வாழுமே எனில் வாழுமே, என் உயிராய் மாறுமே. வாருமே எனில் வாருமே, அப்பமாய் வாருமே, வாழுமே எனில் வாழுமே, என் உயிராய் மாறுமே. பாலை நிலமாய் பரமனை மறந்து பாசமிழந்து வாடி நின்றேன். மன்னாவை பொழிந்து என் சோர்வை போக்கி அகமெல்லாம் உன் அன்பால் நிரப்பிடுவாய். பாலை நிலமாய் பரமனை மறந்து பாசமிழந்து வாடி நின்றேன். மன்னாவை பொழிந்து என் சோர்வை போக்கி அகமெல்லாம் உன் அன்பால் நிரப்பிடுவாய். காத்திடும் அன்பினில் வழி நடத்தி உன் சிறகினுள் அணைத்திடுவாய், உன் சிறகினுள் அணைத்திடுவாய். வாருமே எனில் வாருமே, அப்பமாய் வாருமே, வாழுமே எனில் வாழுமே, என் உயிராய் மாறுமே. வாருமே எனில் வாருமே, அப்பமாய் வாருமே, வாழுமே எனில் வாழுமே, என் உயிராய் மாறுமே. பகிர்வினை தவிர்த்து பரமனை பிரிந்து பாதை மறந்து நான் அலைந்தேன். உன்னுடலினை அளித்து குருதியை கொடுத்து என் ஆன்ம வாழ்வினில் திடமளிப்பாய். பகிர்வினை தவிர்த்து பரமனை பிரிந்து பாதை மறந்து நான் அலைந்தேன். உன்னுடலினை அளித்து குருதியை கொடுத்து என் ஆன்ம வாழ்வினில் திடமளிப்பாய். கனிந்திடும் கருணையில் என்னை நனைத்து உன் வழி நடத்திடுவாய், உன் வழி நடத்திடுவாய். வாருமே எனில் வாருமே, அப்பமாய் வாருமே. வாழுமே எனில் வாழுமே, என் உயிராய் மாறுமே. வாருமே எனில் வாருமே, அப்பமாய் வாருமே. வாழுமே எனில் வாழுமே, என் உயிராய் மாறுமே. உணவாய் நீ வருவாய், உன் உயிராய் உறவாய் தினம் வாழ உதயமும் நான் காண என் இதயம் இதமும் உனில் சேர உணவாய் நீ வருவாய், என்னில் நிறைவாய் நீ உறைவாய்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.